நான் என்ன சார் சொல்றது?
ஹாப்பின்னு சொல்லிட்டீங்க. ஆனா சொல்லியிருக்காரு நிறைய சீன்ஸ்ல உங்களுக்கு கொடுக்கலன்ட்டு.
இல்லை, நான் ஹாப்பின்னு சொன்னது வேற. இல்லை, அவர் சொன்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து இன்னைக்கு ஹீரோயின்னாலே படத்தில் வந்துட்டு அவங்க ஹீரோக்கு பேரன்னு அது சொசைட்டிலையும் அது அவங்களோட ரோல் கிடையாது. They have much more than just partner. So அதனால அவங்க கரியர் ஓரியன்டாகவும் இந்த படத்தில் வந்துட்டு சார் எழுதியிருந்ததும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த விதத்தில் தான் சொன்னேன். அண்ட் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க
ஐயோ.
Sir hero sir, sir hero sir, sir hero sir, அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க,
சார், இருங்க சார், எங்கன்னு பார்த்துங்க. ஆ சார்.
அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க.
அக்காவா?
சார்.
இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சொன்னாரு. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க. நான் தூக்கிலாம் சுத்துறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க
வெயிட் கம்மியாக தான் சார் இருந்தாங்க. நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் சார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
ஏயா
உங்களுக்கு தெரியல
சார், அவங்க கிட்ட கொடுங்க சார்.
எனக்கு தெரியும். ஆ,
அக்கான்னு சொல்லிட்டீங்க, ஹீரோயின் அக்கான்னு சொல்லிட்டீங்க.
சார். ஏய் மைக்.
அவங்க என்ன சொல்றாங்க கொடுங்க.
நானே கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
கௌரி கிஷன், கௌரி கிஷன் கிட்ட கொடுங்க. கௌரி கிஷன், உங்க ஹீரோ வந்து நீங்க தம்பியை ஏத்துக்கிறீங்களா ஹீரோவை? எப்படி அவர் உங்களை வந்து அக்கான்னு சொல்லிட்டாரு அவரு, தம்பியா ஏத்துக்கிறீங்களா எப்படி?
எது? ஆமா அஞ்சு, அது என்ன, I think நாங்க எல்லாருமே நான் அப்படி தம்பி அக்கா அப்படி நான் பாக்குறது இல்ல. Because அந்த ஒரு கேரக்டர்ல போகும்போது அப்படி I don't know, like நம்ம அந்த ஒரு ப்ரொஃபஷனலா ஒர்க் பண்றோம், அதுல he is very young. அதுதான் சொன்னேன், எனக்கே நம்பல இவர் 22 இயர்ஸ் தான் சொல்லும்போது என்னது அந்த ஒரு மெச்சூரிட்டி காட்டினாரு. ஸோ I think work பண்ணும்போது அப்படி இல்லை, எல்லாருமே அப்படிதான் இருந்தது. நான் அவரை தம்பியும் பார்க்கல, அவரும் என்ன அக்கால பார்க்கல. இப்போ நீங்க எல்லாம் ரவுண்ட் அடிச்சு அவரை டார்கெட் பண்ணிட்டீங்களா, அவர் சேஃபா இருந்துக்கு அதை சொன்னாரு. But definitely if you see, அஞ்சுக்கும் ஒரு ட்ராக் இருக்கும், எனக்கும் லைக் அந்த கரியர் ஓரியன்ட்ல கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க. இந்த பாட்டுல அஃப்கோர்ஸ் ஒரு ரொமான்டிக் ட்ராக் இருந்தா படத்துக்கு ஒரு பிரீதரா இருக்கும்னு சொல்லிட்டு ஜிப்ரான் சார் மியூசிக்ல ஒரு it's just ஒரு கம்ப்ளீட் கிரைம் த்ரில்லர்ல இருக்கும்போது ரொம்ப அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்காம அந்த ஒரு ரொமான்ஸும் இருக்கு between me and the hero. So அதை காமிக்கிறதுக்காக ஒரு சாங் வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
Super super.
My question is to